ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திருவண்ணாமலை, இங்கேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பை பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இப்போது திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலகில் காலியாக உள்ள கீழ்கண்ட பதவிக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. எம்ஐஎஸ் அனலிஸ்ட் ஒரு வேக்கன்சி. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE BTech in computer science, IT computer application, master of computer application, master of science, MSc IT computer application, master degree in computer IT specialisation முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி பர் மந்த்துக்கு 25,000 சொல்லியிருக்காங்க. ஏஜ்னு பார்த்தீங்கன்னா பிலோ 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு வந்து இதில் வந்து மினிமம் 3 இயர்ஸ் ரெலவெண்ட்டான ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அதிலே கொடுத்துருக்காங்க. MIS tool data analyst is web application, mobile app experience in programming in open சோர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் software tools and applications experience in data analyst, analytical tool experience in Excel and presentation skill இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய ஆவணங்கள் வந்து கல்வி தகுதி, மதிப்பெண் சான்று, வயது சான்று, அனுபவ சான்று, இதெல்லாம் உங்களுக்கு வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள் வந்து இப்பதவி முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி வந்து மாவட்ட முகமை, வேங்கிக்கால், திருவண்ணாமலை, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, மாவட்ட ஆட்சியரகம், வேங்கிக்கால், திருவண்ணாமலை. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். மேற்கண்ட பதவிக்கு அவசரம் மற்றும் அவசியம் கருதி உடனடியாக பணியிடம் நிரப்ப வேண்டியுள்ளதால் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு 29/2/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே நேரிலோ அல்லது தபால் மூலமாகவும் விண்ணப்பங்கள் மேற்கண்ட முகவரிக்கு வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே வரது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இது வந்து நாளையோட முடியுது. அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.